எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனைவியோட தேவையும் ஆசையை பூர்த்தி பண்ண முடியலன்னா கல்யாண வாழ்க்கை விவாகரத்தில் போய் முடிஞ்சிடும். நான் சகோதர சகோதரிகளுக்கு கேட்டுக்கிறது என்னன்னா, நீங்கள் உங்கள் ரகசியத்தை சீக்ரெட்டாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா நான் என்னுடைய ஒரு அற்புதமான மருந்தை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதில் இருக்கிற மூலிகை மருந்தால் வீக்னஸ் மட்டும் கிடையாது, உங்களுடைய வேகமும் எனர்ஜியும் அதிகமாகிடும். உங்களுடைய புத்தம் புதிய மூலிகை மருந்தை யூஸ் பண்ணி தான் ஆப்பிரிக்கல் இளைஞர்கள் பல வருஷம் ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுக்குமே ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவன் முப்பது வயசுக்கு மேலே தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்த முடியறதில்ல. ஆனால் லிவ் மஸ்டாங்கில் ஸ்பெஷலாக உகாண்டாலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற முலாண்டோ ஹெர்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆப்பிரிக்கன் இளைஞர்கள் மாதிரி நீங்களும் அதிபயங்கரமான சக்தியை ஃபீல் பண்ணுவீங்க. வயதாகும் போது ஏற்படுற உடல் உபாதைகள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சரியான தீர்வை கொண்டு வருது. எனர்ஜியும் வேகமும் இல்லைன்னு உங்கள் மனைவி ரொம்ப கவலைப்பட்டாங்கன்னா அப்போ இந்த மாத்திரை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை இனிமையாக இருக்கணும்னா தாம்பத்திய உறவு திருப்திகரமாக இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் லிவ் முஸ்டாங் எடுத்துக்கோங்க. அறுபது வயசுக்கும் மேலே இருக்கிற ஆண்களுக்கு மூணு மாதத்துக்கும் மேலே இருக்கிற ஒரு கோர்ஸ் சக்தியை மட்டும் அதிகப்படுத்தாமல் உடம்புல இருக்கிற வீக்னஸை மொத்தமாக இல்லாமல் பண்ணிடும். ஏன்னா இதில் தான் மலையிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற ஷிலாஜி, அதை நம்ம யூஸ் பண்ணால் சக்தியை இழந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் செவன்டி எயிட்டி பர்சன்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் இடி பிஇ செவன்டி பர்சன்ட் மாதிரியான பிரச்சனைகள் நிறைய ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை நான் சொல்லலை, அது கிளினிக்கல் டெஸ்ட் தான் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த புது மூலிகை மருந்தை நீங்கள் வெறும் சர்வசாதாரண மூலிகை மருந்துன்னு நினச்சிடாதீங்க. இதை லேபில் கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்காங்க. ஏன்னா இதால் ஏற்பட போகிற பெனிஃபிட்ஸை பற்றி பயோகெமிஸ்ட்ரி எக்ஸாமினேஷன் வரைக்கும் செஞ்சுருக்காங்க. இதில் இருக்கிற மூலிகை மருந்தை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது ரொம்ப பிரபலமான ஜெர்மனோ ஃபார்மசூட்டிக்கல் ரிசல்ட் ஃபேஸ் பண்ண ஒரு ரிப்போர்ட் வரைக்கும் வந்திருக்கு. அது மிகப்பெரிய சித்த வைத்திய ஏடுகளில் எழுதி வச்ச மாதிரி மூலிகை மருந்தில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓக்ஷுடா, ஷதாவரி, ஸ்பாஞ்ச் பீச், சஃபீர் முஸ்லி, அஸ்வகந்தா இதோட பெனிஃபிட்ஸை பற்றின இதிகாசத்தை தான் எழுதியிருக்காங்க. வீக்னஸை இல்லாமல் பண்ணிடும். இதில் ரெண்டு டேப்லெட்டை காலையில் பாலோட சேர்த்து சாப்பிடுங்க. சூரியன் உதிச்ச நிமிஷத்துல இருந்து சூரியன் மறையிற நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எனர்ஜியாக இருப்பீங்க. உங்கள் வீக்னஸ் எதுவும் இருக்காது. ப்ரைவேட் பார்ட்டு ரொம்ப சோர்வாகவும் இருக்காது. ரெண்டு விதத்தில் இது ரொம்ப செயல்படுது. இதை யூஸ் பண்ணீங்கன்னா ஈடி மட்டும் இல்லை, எல்லா விதமான பிரச்சனைகளையும் இது ஈஸியாக சால்வ் பண்ணிடும். எந்தெந்த உறுப்பில் எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ரத்தத்தில் டிஹெச்ஏ லெவலுடைய அளவு அதிகமாக்குது. அதன் குறைவால தான் ஆண்களில் எழுச்சிய உணர்ச்சியும் இல்லாமல் போகுது, சக்தியும் இல்லாமல் போகுது. உங்கள் மனைவியை உடல் உறவுல கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷப்படுத்துங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. எழுச்சிய வேகமும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். கவலையே இல்லாமல் குதிரை வேகத்தில் உங்களால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். வயதாகும் போது ஏற்படுற பிரச்சனைகள் உறவுக்குள்ள இடைவேளை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணுங்க. அதை ஆர்டர் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் சாகர் பரத்வாஜ். நான் பஞ்சாபில் இருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கை பற்றிய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கை தொடர்பாக ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ரொம்பவே பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன் திருமணம் தொடர்பாக.
எனக்கு தெரியும் எனக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. என்னுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் thanks to Liv Mustang capsule, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் வெறும் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, பவர் கொடுக்கறதுக்கு, அப்புறம் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. லிவ் மஸ்டாங் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நான் பலவிதமான ப்ராடக்ட்டுகளை பயன்படுத்திட்டு இருந்தேன். டாக்டர்ஸ்டையும் நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்படலை. ஆனால் லிவ் மஸ்டாங் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அதனுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா அது தனியானது. இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ங்கிறது நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு எனக்கு உதவி செஞ்சது.